Welcome to Somberi Voice. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு என்ன சொல்கிறது, ஆ ஒரு புதுசாக ஒரு கண்டென்ட், ஓகேவா? என்னென்னா ஒன்றும் கிடையாது, கொட்டிலியஸ் ஸ்கின்னு ஒன்று ஒன் ஃபார்ட்டி நைன் ஜெம் கொடுத்து வாங்காமல் பிளிங்கு கொடுத்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த கொட்டிலியஸ் ஸ்கின்னு வாங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் மேலே இருக்கும். நானுமே பெருசாக வீடியோவும் போடல, எதுவுமே பண்ணல, ஓகேவா? ஏன்னா அது கொஞ்சம் எடிட்டிங் ப்ராசஸ்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம். ஸோ சோம்பேறின்றதுனால சோம்பேறித்தனம் ஆஸ் யூஷுவல். ஸோ அதனால் அந்த வீடியோ எதுவும் பெருசாக போடல. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நான் அதெல்லாம் சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டுட்டு வீடியோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்திருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு மினிமம் எப்படி இருந்தாலும் நான் போடுற வீடியோஸ்க்கெலாம் பத்து வியூஸை கூட தாண்ட மாட்டேங்குது. ஸோ இந்த வீடியோவுக்கு நான் ஒரு அஞ்சு வியூ டார்கெட் வைப்போம். சும்மா டார்கெட் எதுக்கு, சும்மா நம்ம மனசை சாட்டிஸ்ஃபை பண்ண தான், வேறு எதுவும் கிடையாது. ஓகே, டார்கெட் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா கொட்டிலியஸ் ஸ்கின்னு வாங்கியிருக்கோம். ஸோ இதான் நம்ம skin, Odin Cordelius one forty nine skin. So power level நைனில் வச்சுருக்கோம். இன்னும் ஸ்டார் பவர் வாங்கலை, கியர் வாங்கலை. ஏன்னா அதெல்லாம் வந்து என்ன ஸ்டார் பவர் கியர் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கலாம்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கம் போல் யூடியூப்பில் தான் கைடு பார்ப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அதான் நடக்கும். இப்போ நம்ம ஷோடவுன் போயிடலாம். ஏன்னா நம்ம உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொட்டிலியஸ்னாலே ஷோடவுன் தான், ஷோடவுன்னா கொட்டிலியஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது பாட் மேட்ச் இல்லை, ஒரு ஓகேவான ஒரு மேட்ச் தான். பாட் மேட்ச் நானே ஒத்துப்பேன், பாட் மேட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த இடத்துல இருக்கா? ஆ ஓகே. கொட்டிலியஸை பொறுத்த வரைக்கும் ரேஞ்சும் வந்து இது மீடியம் ரேஞ்சாக ஆத்தாடி கிட்டு ஓடி போயிடலாம். என்ன இருந்தாலும் கிட்டு நம்மளை ஈஸியாக போட்டுருவான். ஓகே, ஃபஸ்ட்டு பவர் கியூபை க்ளைம் பண்ணுவோம். இவன் இந்நேரத்துக்கு இந்த கிட்டு நம்ம கிட்ட வராமல் இருந்தால் சரி, வந்தானா என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓகே, கிட்டு குதிச்சிட்டான். இப்போ கிட்டு ஆ அப்படி போயிட்டான். ஓகே, இப்போ இந்த ஆ நினச்சேன் லில்லி வந்துட்டா. லில்லி கொஞ்சம் ஷார்ட் ரேஞ்ச் தான். ஸோ நம்மளை ஈஸியாக அட்டாக் பண்ண முடியும். பட் அவள் ஓடாமல் இருக்கணும். ஆனால் அவள் கேஜெக்ட் ஸ்டார் பவர்னு ஏதாவது வச்சுருந்தா அவ்வளோதான். ஓகே, இந்த எம்ஸு சுத்தம். ஓகே, அப்பா ஜஸ்ட்டு கைஸ், ஜஸ்ட்டு நல்லவேளை கேஜெட் போட்டதுனால தப்பிச்சோம். இல்லைனா அந்த இடத்துல மர்கியா தான். வெயிட் பண்ணுவோம். இந்த இடத்துல எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு நான் பார்க்கலையே. ஐயோ, ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள். ஆத்தடி, இதோ இருக்கா. ஐயோ, சூப்பர் வேஸ்ட்டடா, கிழிஞ்சுது போங்க. சூப்பரை கேவலமாக வேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வேறு வழி இல்லை, இறங்கி போய் சம்பவம் செஞ்சிட வேண்டியதான். இப்போ எம்ஸு எம்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்ட போயிட்டனாலே ஒன்றுமே இல்லை. இதுவும் ஓரளவுக்கு பாட் லாபி தான் நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச பாட் லாபி தான், பெரிய லாபிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க அடி வாங்குற இதை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது வந்து பச்சை பாட் லாபி அப்படின்னு சொல்லிட்டு. எங்கடா அவன்? மெக்கு பத்து கியூப், ஆத்தாடி ஆத்தா, டெட்டு தான் போல். ஓகே, பத்து கியூப் மெக்கு மெக்கு கைஸ், என்ன பண்ண முடியும்? நான் வேறு ரேஞ்சிலே நிற்கணும். நான் லூஸ் மாரி ஆர்ஓ கலரில் போயிட்டு கிட்ட போயிட்டேன். அதனால தான் சங்கு ஊதிட்டாங்க. ஓகே, இன்னொரு மேட்ச் போடுவோம்.
பெருசாக நான் வந்து வெறும் மேட்சை மட்டும் எடுத்து அதை ஒரு மாண்டேஜ் வீடியோவாக போடுறதுல கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு போர் அடிச்சு போயிடுச்சு. எனக்கு அதை எடிட் பண்ணி அளவுக்கு டைம் இல்லை. ஸோ சரி ஓகே, அப்படியே போகிற போக்கில் பேசுவோமே, அப்படியே பேசிகிட்டே விளையாடுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டேன். ஸோ அதை தான் வந்து இப்போது பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? ஓகே, இந்த இடத்துல நம்ம பக்கத்துலேயே ஒரு பாக்ஸ் இருக்குது, அதை முதல்ல உடைப்போம். பக்கத்தில் வேறு லூமி. இப்போ என்னங்க பண்ணுறது, எல்லாம் லூமியை வச்சுட்டு அந்த இது பண்ணுறாங்க. சி வெறுப்பாகுது. இப்போ ஃபஸ்ட்டு நான் அந்த லூமி கேரக்டர் நல்ஸில் ட்ரை பண்ணும்போதுங்க ஒன்றுமே இல்லை. அதாவது எப்படி சொல்கிறது, அதை வச்சு எனக்கு ஆடவே தெரிலன்னு வச்சுக்கோங்களேன். ஆத்தா அந்த பார்த்தீங்களா, எனக்கு ஆடவே தெரில. கைஸ், நான் வந்து பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு கட் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, டக்குன்னு வந்து வீட்டை கூப்பிட்டாங்க, அதனால தான் டக்குன்னு பாஸ் பண்ணிட்டு போயிட்டேன். சரி ஓகே, இந்த டேரில் வந்து ஐயோ இர்றா அட பைத்தியக்காரா சார், என்னால் எதுவுமே பண்ண முடியல கைஸ். நான் வந்து டக்குன்னு வீட்டில் கூப்பிட்டாங்கன்றதுனால நான் வந்து சீக்கிரமாக போயிட்டேன். சரி ஓகே, ஆ இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன். ஓகே, ஆ என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ இந்த லூமி தொல்லை எப்பா கொஞ்சம் நஞ்சம் தொல்லையாங்க. பிரால் பால் போனால் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, ஷோடவுன் போனால் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இங்கே பாருங்களேன் பிரால் பாஸ் ஸ்கின்னு. ஏங்க ஒரு செகண்ட் இருங்களேன், மனசாட்சியோட சொல்லுங்க, அந்த பிரால் பாஸ் ஸ்கின்னு உண்மையிலே நல்லா இருக்கா? சத்தியமாக சொல்கிறேன், அவங்க சொதப்பிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பிரால் பாஸு அந்த பெருசாக எனக்கு என்னவோ ஆக்சுவலி ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கும். ஆனால் பர்சனலாக எனக்கு வந்து அந்த ஒரு பிரால் பாஸ் ஸ்கின்னு பிடிக்கல. ஓகேவா? மற்றபடி இந்த அப்டேட்டில் வந்து அந்த கிராம் ஸ்கின்னாக இருக்கட்டும், அந்த சாம் ஸ்கின், அதெல்லாம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேனா உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அப் ஐயோ இவனை அடிக்கன்னு சொல்லி கேதுக்கிட்டே வேறு வேஸ்ட் பண்ணி தொலைச்சிட்டேன். இர்றா, ஏன்னா வந்து இவன் கொஞ்சம் டேஞ்சரஸான ஆள் தான். அங்கே யார் ரோசாவா? ஏய் அங்கே ஒரு கொடிலேஸு. ஏய் இர்றா போ, இங்கே பாருங்க கோல்டு சூப்பரு. ஆத்தாடி ஆத்தா. சரி இப்போ இந்த இடத்துல ரைட்டில் எட்கரு, அங்கே பாருங்க மேலே ஒரு கொட்டிலேஸு. தம்பி வா வா வா, கிட்ட வா கிட்ட வா, அதான் இப்படி கியூப் வச்சிருக்கல்ல, வா, ஏன் பயப்படுறா, வாடா. ஐயோ ஓட்டானே, நமக்கு கொஞ்சம் டேமேஜ் கொடுத்தோன்னே ஓட்டான். யா பையன் கொஞ்சம் நம்மள மாதிரி பய பயப்பெல்லாம் தான் இருக்காப்புல. டேய் டேய் ப்ளீஸ்டா டேய் ஒன் டேய் வாடா வாடா ப்ளீஸ்டா, உனக்கு இல்லத்து தானே நான் கியூப் கிடைக்கும், நான் அதை வச்சு தான்டா போகணும். அடப்பா டேய் நில்றா, டேய் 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 இங்கே வாடா இங்கே வாடா ப்ளீஸ்டா, இங்கே வாடா ப்ளீஸ் டேறா வரேன்டா. ஓகே, வழக்கம் போல் நெட்டு சொதப்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னடா சொதப்பலையேன்னு பார்த்தேன், க எப்படியோ சொதப்ப ஆரம்பிச்சிச்சு. இந்த பிங்கு ப்ராப்ளம் ஆனால் சத்தியமாக வெறுப்பேத்துது நமக்கெல்லாம் வந்து. சி ஏன் தான் இப்படி வருதுன்னே தெரில. என்ன பண்ண, நம்ம தலையெழுத்து. இப்போ சென்டரில் எவனா இருப்பாங்க, இப்போ நான் போனேன்னா வாய் மேலே அடிப்பாங்க, அது வரைக்கும் அமைதியாக நிற்பாங்க லூசு பசங்க. ஆ அந்த நிற்கிறான் பாருங்க கிரிஃப்பு, சென்டரில் இல்லை சைட்லேருந்து வரான். அத்தாடி இங்கே பார்த்தீங்களா இல்லையா யாருன்னு நம்ம ஐயோ இந்த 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 பிராலர் பேர்லாம் மற அப்போ இர்ரா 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 டே டி ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா டே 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 இர்ரா. ஐயோ கொஞ்சம் ஹீல் பண்ண தான் விட்டு தொலையேன். இப்படி தெ துரத்தி துரத்தி அடிச்சு நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்சம் வெயிட் பண்ணி அடிக்கணும். இப்படி இப்படி கொடூரமாக அடிச்சா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்படி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராஃபி ஏற்றிட்டு தான் வந்துட்டுருக்கோம். ரொம்ப லோவாக வச்சுருந்தேன் ஓகேவா. ஸோ ரொம்ப லோவாக வச்சுருக்கேன், ஒரு முந்நூறுரூவா என்னமோ தான் வச்சுருக்கேன். என்ன எவ்வளோ வச்சுருக்கேன் சரியாக தெரில. அவ்வளோ கம்மியாக வச்சுருக்கிறனால தான் நான் வந்து ஷோடவுனில் வந்து இப்படி உங்கள் கழுத்தை இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகே, ஸோ யா திரும்ப பாக்ஸை உடைப்போம், திரும்பவும் போவோம், திரும்பவும் சாவோம், திரும்பவும் வருவோம். ஓகேவா? எங்கே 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 எனிமையே காணுமே. ஆ அந்த இருக்கா பாருங்க புல்லு. ஐயோ குதிச்சிட்டானே, ஏன்டா குதிக்கிறீங்க? இங்கே யாரு? சார்லி. ஓ my God, இவன் கொஞ்சம் டேஞ்சரஸான ஃபெலோ தாங்க. சார்லின்னா நம்ம கொஞ்சம் இலக்கரமாக போயிடக்கூடாது. ஐயோ இருறா இருறா, எம்மா ரெண்டு அடி அடிச்சிட்டாங்க ஒரு நவுறதுக்குள்ளே. சென்ட்ரல் தண்ணிலாம் தண்ணிலாம் வச்சுருக்காங்க. இது யார் இந்த சைடு? புல்லா அப்படிதான் நினைக்கிறேன். ஆமாம் புல்லு தான். ஓகே புல்லு வெற்றிகரமாக. ஸோ இந்த இடத்துல ஃப்ராங்க் நம்ம கில் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். ஆனால் அவன் ஓடிட்டான் பைத்தியக்காரன். கொஞ்சம் நான் அழுத்திருந்தா அவன் செத்து போயிருப்பான். என்ன பண்ண திடீர்னு ஐயோ இரு ஆடா பைத்தியக்கார பசங்களா, தெரியாதனமாக சூப்பர் யூஸ் பண்ணி உங்கள் கிளாஸ் நடுவில் வந்து மாட்டிக்கிட்டேன்டா. ம் என்ன ஒன்று பரவாயில்லைங்க. நமக்கு அப்போ கூட ரேங்க் ஏற தான் செய்யுது. எட்டாவது இடத்துல தோக்காத வரைக்கும் நமக்கு ட்ராஃபி எந்த இதில் ஏறிட்டு தான் இருக்குது ஓகேவா. ஏழாவது இடத்துல தோத்தா ரெண்டு ட்ராஃபி ஏறுது, ஆறாவது தோத்தா ஒரு ஏறுது, அந்த மாதிரி ஏறிட்டு தான் இருக்குது. எட்டாவது ரேங்க்கில் நீங்கள் தோத்தீங்கன்னா ஜீரோ ட்ராஃபி. அப்படி இல்லை நான் ஒம்போதாவது தோப்பேன்டா அப்படின்னீங்கன்னா மைனஸ் தான் ஸ்ட்ரைட்டாக. அது நம்ம இது பண்ண முடியாது. ஓகே, திரும்ப நம்ம முன்னாடி க்யூப் இருக்குது, எடுப்போம். யார்ரா அது? யார் அது? ஆ அது இந்த குதிரை மனுஷன், இவன் பேர் டக்குன்னு மறந்துடுச்சே. எவனோ ஒருத்தங்க அவன் அவன் அவனுக்கு ஓ இது யார்? ஆ இவன் கொஞ்சம் ரணக்கொடூரமான ஆளாச்சே. இவன்லாம் இவன்லாம் சாதாரண ஆளுங்க இல்லைங்க, ஒரு மாதிரி பைத்தியக்காரனாக பிடிச்ச ஆள் இவன்லாம். ஸோ இவனெல்லாம் கொஞ்சம் டேஞ்சராக தான் ஹேச்சி கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணோம். டே கொஞ்சம் இருடா ப்ளீஸ்டா. சிஆர் செவன் சூவா? ஓ தலைவன் ரொனால்டோ ஃபேன் போல் என்ன மாதிரி. நானும் ஒரு ரொனால்டோ ஃபேன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யா ஓகே, இப்போ வந்து மேலே ஒரு க்யூப் இருக்குது, அந்த க்யூப் எடுக்கலான்னு போயிட்டுருக்கேன். எந்த எனிமி கண்ணிலையும் படாமல் போய் அதை எடுத்துகிட்டு வந்துட்டா ஒரு ஆறு க்யூப் நம்ம எடுத்துருவோம். நமக்கு மினிமம் ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு என்னடா எடுக்க முடியல. ஆ okay okay so yeah minimum ஒரு ஆறு க்யூப் அஞ்சு க்யூப் இருந்தால் தான் கொஞ்சம் நமக்கு ஆடவே தோணும். யார் இது? அம்மா எட்கரு. சரி வழக்கம் போல் நம்ம சென்டரை பிடிச்சிட வேண்டியதான். அவங்களாம் வருவாங்க, அவங்களே சண்டை போட்டு சாத்துக்கிட்டோம். ஆ போய் சாவுங்கடா டேய், நீங்களே சண்டை போட்டு சாவுங்க, எனக்கு என்ன வந்தது. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், சென்டரில் வெயிட் பண்ணுவோம் அவங்களா வர்ற வரைக்கும். அப்பாடி ஏன்டா அப்பா ஜஸ்ட்டு மிஸ்ட்டு நம்மளே முடிச்சிருப்பான். ஜஸ்ட்டு மிஸ்டா, சாரி ஜஸ்ட்டு மிஸ்ஸு, நம்மளே முடிச்சிருப்பான். வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருடாடி, வாடாடி, வந்து பாரு வந்து பாரு. வெற்றிகரமாக வெற்றிகரமாக இந்த மேட்சும் ஜெயிச்சாச்சு. So okay so guys, so இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களை இதோட ஒரு பார்ட் டூ வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் bye bye guys, see you.